Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. மகரமானவர்கள் யார்? வரைவிலக்கணம் பாருங்க. யாரை நிரந்தரமாக திருமணம் செய்வது ஹராமோ அவர்களே மகரமானவர்கள். இவர்களை தொடுவதால் உது முறியாது. ஒரு ஆணிற்கு மகரமானவர்கள் பின்வருமாறு இவ்வாறு கூறலாங்க. ஒன்று, தாய் இன்னும் தாயுடைய தாய். இரண்டாவது வகை, தாயின் சகோதரிகள் இன்னும் தாயுடைய தாயின் சகோதரிகள். மூன்றாவது, தந்தையுடைய தாய் இன்னும் தந்தையுடைய தாயின் சகோதரிகள். நான்காவது, தந்தையுடைய சகோதரிகள் இன்னும் தந்தையுடைய தந்தையின் சகோதரிகள். ஐந்தாவது, மகள் இன்னும் மகளுடைய மகள். ஆறாவது, சகோதரனுடைய பிள்ளைகள் இன்னும் அவர்களுடைய பிள்ளைகள். ஏழாவது, சகோதரி இன்னும் சகோதரியுடைய பிள்ளைகள். ஒரு பெண்ணின் மகரமானவர்களையும் மேற்கூறப்பட்ட அடிப்படையில் வரும் ஆண்களை கணக்கிட்டு கொள்ள வேண்டுங்க. குறிப்பு, முதல் வகை குறிப்பு, ஓர் ஆண் தனக்கு மகரம் இல்லாத பெண்ணையோ ஒரு பெண் தனக்கு மகரமல்லாத ஆணையோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரணமின்றி பார்ப்பது கூடாது. யதார்த்தமாக பார்வைப்பட்டுவிட்டாலும் உடனே விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் மார்க்கம் சொல்லுது. இரண்டாவது வகை, தந்தையின் சகோதரியின் மகள், அவ்வாறே தாயின் சகோதரியின் மகள், மேலும் தந்தையின் சகோதரரின் மகள், அவ்வாறே தாயின் சகோதரரின் மகள் ஆகியோர் மகன மகரமானவர்கள் அல்ல. எனவே இவர்களை பார்ப்பது கூடாது. மாறாக இவர்களை திருமணம் செய்வது கூடும், ஆகமாக்கப்பட்டது. மூன்றாவது, ஒருவரின் மனைவியின் தாய், அதாவது மாமியார், மகரமானவர். இதற்கு மாற்றமாக மனைவியின் சகோதரியும் அவ்வாறே ஒரு பெண்ணுக்கு கணவரின் சகோதரரும் மகரமானவர்கள் அல்ல, மகரமானவர்கள் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணின் கணவரின் சகோதரரை மௌத், மரணம் என்று கூறியுள்ளார்கள். நான்காவது வகை, மனைவி அசலில் மகரமானவர்கள் அல்ல. எனவேதான் அவர்களை திருமணம் செய்து அனுமதிக்கப்பட்டுள்ளது.